IPS finance நேயர்களுக்கு வணக்கம். 2-3 நாள் ஒரு விஷயத்தை நான் மறந்துட்டேன். நீங்க நிச்சயம் சாட்டத்தை கேட்டே ஆகணும். என்னங்கிறத நான் ஷோல போய் கேட்கிறேன். இன்னைக்கு மார்க்கெட் நிலவரத்தை பார்த்துடலாம். இன்னைக்கு நிஃப்டி 73 புள்ளிகள் சரிஞ்சு 22,397 முடிவடைஞ்சிருக்கு. sensex ஐ பொறுத்த வரைக்கும் 200 புள்ளிகள் சரிஞ்சு 73,828 முடிவடைஞ்சிருக்கு. வாங்க இன்னைக்கு நம்ம பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார் கிட்ட பேசிடலாம்.
சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
இன்னைக்கு ரொம்ப முக்கியமான நாள்னு சொன்னீங்க.
ஆமா.
காரணம் அடுத்த 3 நாள் லீவு.
ஆமா,
இன்னைக்கு எப்படி முடிய போகுதுன்னு பார்த்தோம். ரெண்டுமே நெகட்டிவ்ல தான் முடிஞ்சிருக்கு. நிஃப்டி கம்பேர் பண்றப்ப sensex கொஞ்சம் அதிகமாவே விழுந்த மாதிரி தெரியுது. பிராடர் மார்க்கெட்டும் இறக்கத்துல தான் முடிவடைஞ்சிருக்கு.
கரெக்டா.
இந்த முடிவுங்கிறது எப்படி சார் இருக்கும்?
இல்ல, இது எதிர்பார்த்த, it is in line with இது. நோபடி வாண்ட், யாருமே வந்து ஒரு வார கடைசியில 3 நாட்கள் தொடர்ந்து விடுமுறை இருக்கும் பொழுது, இப்ப நம்முடைய பங்குச்சந்தை முடிவடைந்த பிறகு அமெரிக்க பங்குச்சந்தை இன்று மாலை துவங்கும், அப்புறம் நாளை மாலை உண்டு, 2 நாட்கள். இது போக இந்த 3 நாட்கள்ல வந்து ட்ரம்ப் என்ன பண்ணுவாரோன்னு தெரியாது, அந்த பயம் வேற எல்லாருக்கும். ஸோ இந்த சூழல்ல பொசிஷன் ஃப்ரெஷ்ஷா ரொம்ப எடுக்க மாட்டாங்க, இருக்க பொசிஷனை அன்வைண்ட் பண்ணுவாங்க. அதுதான் நிகழ்ந்திருக்கதா நான் பாக்குறேன். அதனாலதான் வந்து எல்லா செக்டாருமே டவுன் இன்னைக்கு, எக்ஸப்ட் ஒரே ஒரு செக்டார், ஒரு சின்ன ஏற்றம், பொதுத்துறை வங்கிகளுக்கான குறியீடு, வங்கித்துறை குறியீடு. அது வங்கித்துறை வந்து 0.03, அதை விட்டுருங்க. பொதுத்துறை வங்கிகளுக்கான குறியீடு அதிகரித்ததுக்கு ஒரே ஒரு காரணம் தான், பாரத ஸ்டேட் வங்கியினுடைய பங்கு இன்னைக்கு வந்து ஒரு சிறிய ஏற்றத்தை கண்டது. அதனுடைய தாக்கம் அங்க இருந்தது, அவ்வளவுதான். ஒரு பெரிய ஏற்றம்லாம் இல்லை, அது ஒரு சிக்னிபிகண்டான ரேலி இல்ல. ஸோ எல்லா செக்டாருமே டவுனு. 52 week high low data பார்த்துருப்பீங்க, லோ ரொம்ப அதிகமா இருக்கிறத பாக்குறோம். 268 பங்குகள் லோல இருக்கு. லோயர் சர்க்கியூட்டை ஹிட் பண்ண பங்குகளுடைய எண்ணிக்கை அதிகமா இருக்கு. அட்வான்ஸ் டிக்ளைன் பார்த்தா 1க்கு 2 அப்படின்னு இருக்கு, அல்லது 2க்கு மேலே இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து கிளியர் இண்டிகேஷன். 22,400க்கு கீழே தான் முடிவடைஞ்சிருக்கு நிப்டி குறியீடுமே. குறியீட்டில் பார்த்தா 12 பங்குகள் அட்வான்ஸ், 38 பங்குகள் டிக்ளைன். ஸோ எல்லாமே நெகட்டிவ் ட்ரெண்ட், எதிர்பார்த்த ஒரு அளவுல தான் இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். ட்ரெண்ட் கண்டினியூ ஆகுது. காரணம் என்னன்னு சொல்றேனே, இது பல காரணங்கள் நம்ம சொல்லலாம். அதுல ஒரு பிரதிபலிப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, SIP stoppage ratio கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இல்லையே சார்.
மியூச்சுவல் ஃபண்ட்ல நம்ம கொஞ்ச நாள் மேல கூட ஒரு தடவை பேசினோம்.
ஆமா சார், ஆமா சார்.
அதனுடைய முழு அது ப்ராப்பரா என்னங்கிறத நம்ம சொல்லலாம். அதாவது புதிதாக எவ்வளவு எஸ்ஐபி ஓபன் பண்ணியிருக்காங்க, அப்புறம் ஏற்கனவே இருக்க எஸ்ஐபி எவ்வளவு முதிர்வடைஞ்சிருக்கு, காலம் முடிவடைந்து நின்றுச்சு, அல்லது அவங்களே ஸ்டாப் பண்ணிருக்காங்க, இது ரெண்டுக்கும் இடையில் உள்ள வித்தியாசம். ஸோ அதுதான் SIP stoppage ரேஷியோங்கிறது. உதாரணமா ஒரு 60 எஸ்ஐபி ஸ்டாப் ஆயிடுச்சு, ஒரு 10 எஸ்ஐபி வந்து அந்த காலகட்டம் முடிவடைந்து முதிர்வடைஞ்சிருச்சு, அவங்க சொன்ன காலகட்டம் 70 மொத்தமா முடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. ஃப்ரெஷ்ஷா ஸ்டார்ட் பண்ணது 100 அப்படின்னா SIP stoppage ratio 70% அப்படின்னு வச்சுக்கலாம். நீங்க ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன். ஓகே, அதாவது குறைவாக இருக்கு, SIP stoppage குறைவா இருக்கு, ஃப்ரெஷ்ஷா ஸ்டார்ட் பண்ணது அதிகமா இருக்கு. இதே 100க்கு மேல போச்சுன்னா SIP stoppage அதிகமா இருக்கு, அதை விட குறைவா தான் புதிதாக வந்திருக்கக்கூடிய எஸ்ஐபிஸ் எண்ணிக்கை இருக்குன்னு அர்த்தம். ஸோ அந்த அடிப்படையில பாத்தீங்கன்னா கடந்த 11 மாதங்கள்ல SIP stoppage ratio 72% கிட்ட தான் இருந்ததா ஆம்ஃபியினுடைய தகவல் சொல்கிறது. இது பாசிட்டிவான விஷயம். கடந்த 11 மாதங்களில் அந்த மாதிரி தான் இருந்திருக்கு. ஏப்ரல் மாதம் துவங்கி பிப்ரவரி வரைக்கும் 460, அதாவது 4 கோடியே 62 லட்சம் SIP discontinue ஆயிருக்கு. பட் 6 கோடியே 39 லட்சம் SIP புதுசா ரிஜிஸ்டர் ஆயிருக்கு.
ம்.
ஸோ 4.5 கோடி கிட்ட டிஸ்கண்டினியூ ஆனா கூட கிட்டத்தட்ட 6.25 அல்லது 6.5 கோடிக்கு அளவுக்கு புதுசா ரிஜிஸ்டர் ஆயிருக்கிறதுனால பாசிட்டிவா இருக்கு. இது பெட்டர். ஆனால் அப்ப நல்ல செய்தி தானே சார்னா, அது வந்து ஒட்டுமொத்தமாக 11 மாசத்துக்கானது. இதுல ஏப்ரல், மே, ஜூன், ஜூலைல எல்லாம் அதிகமா இருந்தது. பட் இப்ப சமீப காலத்து டேட்டா, பிப்ரவரி மாதத்தினுடைய டேட்டா அப்படின்னு பாத்தீங்கன்னா அது வந்து பிப்ரவரி மாதத்துல 122.76%. இன்ஃபேக்ட் ஜனவரிலேயே 100 தாண்டிடுச்சு. 100 தாண்டிடுச்சுன்னா மோசம். அதாவது 100 இது வந்து இப்ப புதுசா வந்திருக்கு SIP, 109 வந்து ஸ்டாப் ஆயிருக்கிறதா அர்த்தம்னு அப்படி வச்சுக்கோங்களேன். ஒரு just for calculation, ease of understanding. So ஜனவரியில 109% வந்து SIP stoppage ratio, பிப்ரவரியில 123% கிட்ட SIP stoppage ratio. Exact number சொல்லணும்னா டிஸ்கண்டினியூ பண்ணது அல்லது கம்ப்ளீட்டடான SIP எண்ணிக்கை 54.70 லட்சம், 54,70,000. அதே புதுசா வந்திருக்கிறது பாத்தீங்கன்னா 44.56 லட்சம் தான். ஸோ 54 லட்சத்துக்கு மேல நின்றுருக்கு. பட் 44 லட்சத்துக்கிட்ட தான் வந்து புதுசா வந்திருக்கு. ஸோ ஸ்டாப்பேஜ் ரேஷியோ அதிகரிச்சிருக்கு. இது ஏன் முக்கியத்துவம் பெறுகிறதுனா, முதலீட்டாளர்கள் பொதுவாக நம்பிக்கை இழக்க துவங்கி இருக்கிறார்கள் அல்லது புல்லிஷ் மோட்ல இருந்து மாறி இருக்கிறார்கள். சில பேர் பேரிஷ் மோடுக்கு கூட வந்திருக்கலாம் மைண்ட் செட்டுக்கு. அதனாலதான் புதிதாக முதிர்வடைந்த பிறகு புதுசா துவங்காமல் இருக்காங்க அல்லது நடுவில் டிஸ்கண்டினியூ பண்றாங்க பாதியிலேயே அப்படிங்கிறத காட்டுகிறது. அப்ப இதே தான் பங்குச்சந்தையிலும் பிரதிபலிக்கும். அதுதான் நம்ம இங்க பாக்குறோம்.
ம்.
இதனுடைய ஒரு எக்ஸ்ட்ராபுலேஷன் தான் பங்குச்சந்தையிலும் நம்ம பார்க்கிறதா நான் நினைக்கிறேன்.
ஓகே.
இதற்கான காரணங்கள் பல காரணங்கள் இருக்கலாம். பட் இதுதான் நேரடியான ஒரு விஷயமா நான் பாக்குறேன்.
ஓகே. ஆனா நீங்க சொன்னீங்க இந்த காலகட்டத்துல தான் SIP அதிகம் பண்ணணும், ஸ்டாப் பண்ணக்கூடாது, அதான் வந்து சிறந்த முதலீடா இருக்கும்னு நீங்க சொன்னீங்கல்ல சார். அது பங்குச்சந்தை புரியாததுனால அவங்க வந்து ஸ்டாப் பண்றாங்க, திருப்பி எடுக்கிறாங்கன்னு நம்ம புரிஞ்சுக்கலாமா சார்?
நிச்சயமா ரெண்டு காரணங்கள். ஒன்று, பங்குச்சந்தையில வந்து புரியாததுனால இருக்கலாம். ரெண்டாவது வந்து கையில இதுக்கு மேல பணம் இல்ல, போட்டதுல இழப்பு இருக்கு அப்படின்னு கூட சில பேருக்கு இருக்கலாம். அந்த மாதிரியான ஒரு எண்ணங்கள் ஒரு சிலருக்கு இருக்கலாம். பட் 1990களின் துவக்கத்தில் மியூச்சுவல் ஃபண்ட் அறிமுகமான, UTL முன்னாலே வந்துருச்சு. பட் அது வேற மாதிரியான மியூச்சுவல் ஃபண்ட் யூனிட்ஸ். அதற்கு பிறகு ப்ராப்பரா அறிமுகமான பிறகு முதல் 10-15 ஆண்டுகள் இப்படித்தான் இருக்கும். பங்குச்சந்தை வீழ்ந்தால் பணத்தை எடுத்துட்டு போயிடுவாங்க, ஏறுனா திரும்ப போடுவாங்க. இப்படித்தான் இருந்தது 2008 கூட. ஆனால் 2010-11க்கு பிறகு எப்பொழுதெல்லாம், குறிப்பா 2016 பங்குச்சந்தை வீழ்ந்த பொழுது நிறைய பேர் பணத்தை போட ஆரம்பிச்சாங்க. இன்ஃபேக்ட் கோவிட் டயத்திலே பார்த்திருப்பீங்க, மார்ச் மாச கடைசியில ஒரு வாரம் தான் பங்குச்சந்தை வீழ்ச்சியை சந்தித்தது. அந்த வீழ்ச்சிக்கு ஏப்ரல் மாதம் துவங்கி பெரிய அளவுல முதலீடு பங்குச்சந்தையை நோக்கி வர துவங்கிருச்சு. ஏன்னா இதெல்லாம் முதிர்வடைந்த முதலீட்டாளர்கள், 20-25 வருஷமா பங்குச்சந்தையில இருக்கவங்க, அதனுடைய போக்கை கணித்தவர்கள், அல்லது இது இப்படித்தான் இருக்கும், நெகட்டிவ் அண்ட் பாசிட்டிவா இருக்கும், வாலட்டைலா இருக்கும், ஏற்ற இறக்கங்களோட இருக்கும், இறக்கம்ங்கிறது நமக்கு சாதகமானது, ட்ரெண்ட் is your friend அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவோம் நம்ம.
ம்.
ட்ரெண்ட் அது வந்து ட்ரேடர்ஸுக்கு உள்ளது, நமக்கு அது கிடையாது. நமக்கு வந்து எகென்ஸ்ட் ட்ரெண்ட் போறதுதான் முதலீட்டாளர்களுக்கு. ஸோ இப்ப புதிதாக வந்திருக்கக்கூடிய, நான் சொன்னேன் இல்லையா, 2020 வரைக்கும் 4 கோடி முதலீட்டாளர்கள் கிட்ட தான் இருந்தாங்க. அதற்கப்புறம் இப்ப கிட்டத்தட்ட 10, 18, 19 கோடி முதலீட்டாளர்கள் இப்ப இருக்காங்க. ஒரு 14 கோடி முதலீட்டாளர்கள் புதுசா வந்திருக்காங்க. இவங்களுடைய பிஹேவியர் எப்படி இருக்குங்கிறத கவனிக்கணும்னு நான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கேன். அது வந்து இன்னும் முழுசா நம்பிக்கையை இழக்கக்கூடிய அளவுக்கு இல்ல, ஒரு பகுதி எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அடுத்து வரக்கூடிய இந்த மார்ச், ஏப்ரல், மே இந்த 3 மாதங்கள், ஏன்னா இப்ப டாக்ஸ் வேற கட்டணும் அதுக்கடுத்து. ஸோ இந்த மாதங்களுடைய புள்ளி விவரங்களும் இதே மாதிரியாக தொடருமானால் ஒரு பக்குவம் இல்லாத முதலீட்டாளர்களால் பங்குச்சந்தை இறங்குகிறதுன்னு எடுத்துக்கலாம். இதுல பலனடைய போவர்கள் பக்குவம் அடைந்த முதலீட்டாளர்கள், அதுல எனக்கு எந்த விதமான சந்தேகமும் இல்லை. மணி மூவ்ஸ் ஃப்ரம் இம்பேஷண்ட், ரொம்ப கடுமையான வார்த்தைகள் சொல்லுவாங்க, நான் சொல்ல விரும்பல, impatient investors to patient investors. பணம், சொத்து, வெல்த் அப்படிங்கிறது பேஷன்ஸ் இல்லாத அவசரப்படக்கூடிய முதலீட்டாளர்களிடமிருந்து நிதானமான நீண்டகால நெடுங்கால ஒரு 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 எய்ம் கோல்ஸ் உள்ள முதலீட்டாளர்களை நோக்கி பயணப்படும் இந்த காலகட்டத்தில் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் நடக்கும் நான் நினைக்கிறேன். அதை அவாய்ட் பண்ணவே முடியாது. Experience is a good teacher. At least அதுல இருந்தாவது அடுத்த ரேலிக்குள்ள அவங்க கத்துக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
இப்ப இந்த புதிய முதலீட்டாளர்கள் எவ்வளவு வயசு அப்படிங்கிறது கொஞ்சம் வேற ஒரு சொல்ல கூட சொல்லுங்க சார். ஏன்னா 2K kids தான் வந்து ரொம்ப அவசரப்படுவாங்கன்னு சொல்லுவாங்க.
நான் சொல்றேன்.
ஒரு புரிதலுக்காக கேட்கிறேன், அவங்கள தப்பா சொல்லல.
ஆமா, இல்ல அதுல நிறைய அனுபவம், அதாவது நிறைய டெக்னிக்கல், நாங்கள் 90கள்ல வந்து டெக்னிக்கல் அனாலிசிஸ் எல்லாம் பெரிய அளவில் இல்லை. இப்ப இவங்க எல்லாம் நிறைய பண்றாங்க. அதெல்லாம் ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் எல்லாம் ரொம்ப அட்வான்ஸ் ரிசர்ச்சாவும் பண்றாங்க, அதெல்லாம் மறுப்பதற்கு இல்லை. பட் நான் அதை திரும்ப திரும்ப சொல்றேன், அந்த ஆராய்ச்சிங்கிறது பழைய முதலீட்டாளர்கள் மிக அதிகமா இருக்கு. ஆனால் இந்த முதிர்ச்சிங்கிறது அனுபவத்தின் மூலமாக மட்டும்தான் வரும். என்னதான் நீங்க அப்பா பையன் சொன்னாலும் கேட்க மாட்டான். அதை பையனே போய் தொழில் வியாபாரம் பண்ணி அதை வெளியே போய் அடிபட்டு வாங்கிருந்தா அடுத்த தடவை அப்பாவே சொன்னால் கூட இல்லப்பா நான் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கேன். ஸோ அந்த அனுபவம் தான் அது வந்து நல்லா சொல்லிக் கொடுக்கும்னு நான் நினைக்கிறேன். அடுத்த ஒரு அனுபவத்திலிருந்து கத்துக்கிறது நல்லது, பட் அது எல்லாராலும் முடிவதில்லை. ரெண்டாவது, இது வந்து Y2Kன்னு நான் சொல்ல விரும்பல, இளைஞர்கள் சொல்ல விரும்பல, நான் அதுதான் ரொம்ப கவனமா சொல்றேன். புதிய முதலீட்டாளர்கள், இந்த புதிய முதலீட்டாளர்கள் 60 வயசாலும் இருக்கலாம், 70 வயசால் கூட இருக்கலாம். இது வரைக்கும் பங்குச்சந்தையில் முதலீடே செய்யாதவர்கள் கூட 70 வயசால் இந்த ரேலியை பார்த்துட்டு 2020-22க்கு பிறகு முதலீடு செய்திருக்கிறார்கள். ஸோ இது அக்ராஸ் the age group தான் நான் பார்க்கிறேன்.
இன்னைக்கு வந்து சிமெண்ட் ஸ்டாக்ஸ் எல்லாமே டவுன் ஆயிருக்கு, அது காரணம் என்னங்க சார்?
சரி, ராம்கோ சிமெண்ட் கூட உதாரணமா எடுத்துக்கிட்டீங்கன்னா 800க்கு கீழே வந்துருச்சு. ஓகே, இது மாதிரி பல நிறுவனங்கள், குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் இறங்கி இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசாங்கம் வந்து ஒரு லெவி, ஒரு அடிஷனலா இப்ப ஏற்கனவே வந்து அவங்க வந்து ராயல்டி வாங்கிட்டு இருக்காங்க. இந்த மைனிங் லைம்ஸ்டோன் மைன் பண்ணி எடுக்கிறாங்க இந்த நிறுவனங்கள், இந்த சிமெண்ட் நிறுவனங்கள். இவங்கெல்லாம் அந்த காலத்துல ரொம்ப குறைந்த ஒரு இதுல ஏலத்துல எடுத்திருந்திருப்பாங்க, அரசாங்கத்திடம் இந்த ஒப்பந்தம் போட்டிருப்பாங்க. அதற்கு பிறகு ரிவைஸ் பண்ணும் பொழுது சந்தை நிலவரத்துக்கு போட்டாங்க. ஸோ அதற்கு பிறகு இந்த ராயல்டிங்கிறது அவங்க கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த ராயல்டியோடு நில்லாமல் மாநிலங்களே வரி போடலாம், லெவி போடலாம்னு இப்ப கோர்ட்டே வந்து ஒரு உத்தரவு கொடுத்திருந்துச்சு சென்ற ஆண்டு, நீங்க பார்த்திருப்பீங்க. அதை தொடர்ந்து கர்நாடக அரசாங்கம் ஒரு டன் ஒன்றுக்கு 25 ரூபாய் சிமெண்ட்டுக்கு லைம்ஸ்டோன் மைண்ட் இன் கர்நாடகா, கர்நாடகாவில் மைன் பண்ணக்கூடிய லைம்ஸ்டோனுக்கு ஒரு டன்னுக்கு 25 ரூபாய் போட்டது. அதனுடைய தொடர்ச்சியாக இப்ப தமிழக அரசாங்கம் பாத்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் 20ஆம் தேதியிலிருந்து எஃபெக்டிவா ஒரு டன் ஒன்றுக்கு 160 ரூபாய் ஒரு அடிஷனல் லெவி, இந்த ராயல்டி போக புதிதாக இந்த வரி வந்து கூடுதலாக போட போறதா சொல்லியிருக்காங்க. இதனுடைய தாக்கம்ங்கிறது ஒரு டன்னுக்கு 200 ரூபாய் அவங்களுடைய ரா மெட்டீரியல் காஸ்ட் கூடுன்னு சொல்றாங்க. சிமெண்ட் நிறுவனங்களுடைய கருத்து எப்படி இருக்குன்னா, இப்ப குறிப்பா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள்னு பார்த்தா Ramco cement, Dalmia cement Bharat, India cement, இந்த மாதிரி நிறுவனங்கள், செட்டிநாடு சிமெண்ட், இந்த மாதிரி நிறுவனங்கள் இருக்கு. இதுல செட்டிநாடு வந்து பங்குச்சந்தையில் பட்டியலிடப்படாத நிறுவனம். இது போல வேறு சில நிறுவனங்கள் இருக்கு, முன்பு பட்டியலிடப்பட்டிருந்தது, இப்ப இல்ல. ஓகே, நிறுவனங்கள் தங்களுடைய அடக்க விலையில 200 ரூபாய் கூடும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இந்த டாக்ஸின் காரணமாக இதை முதலீட்டாளர்கள், அதாவது வாடிக்கையாளர்களுக்கு தான் பாஸ் பண்ணணும். ஆனால் இன்னைக்கு என்ன ஒரு விஷயம்னா, இன்டர்நெட்ல பல ஆண்டுகளாக சிமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் எக்ஸஸ் கெப்பாசிட்டி தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது தமிழ்நாடு மாதிரி தென் மாநிலங்கள்ல. அதனால ஒரு கட்டத்துக்கு மேல அவங்களால விலையை ஏற்ற முடியல. இதனாலதான் அவங்களால அந்த நிறுவனங்கள் கார்டல் மாதிரி அமைப்பு ஃபார்ம் பண்ணி உற்பத்தியை குறைத்து செயற்கையாக விலையை நிர்ணயம் செய்ய முயல்கிறார்கள் எனும் குற்றச்சாட்டு எழுந்து காம்படிஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா அவர்கள் மீது பல முறை வந்து <clears throat> நடவடிக்கை எடுத்திருக்கிறது, பெனால்டி எல்லாம் போட்டிருக்காங்க. இப்ப இதுல வந்து இந்தியா சிமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் 90% அவங்களோட இன்ஸ்டால் கெப்பாசிட்டி தமிழ்நாட்டுல, ராம்கோ சிமெண்ட், டால்மியா சிமெண்ட்லாம் 51%, 31%. ஸோ இதெல்லாம் இன்ஸ்டால் கெப்பாசிட்டி தமிழ்நாட்டுல இருக்கு. ஸோ இப்ப இவங்களுக்கு இது ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறதுனால அவங்களுடைய லாபம் இதனால் குறைவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். ஏன்னா உற்பத்தி காஸ்ட் கூடுகிறது, அடக்காது. ஆனா அதை வந்து முதலில் வாடிக்கையாளர்களுக்கு பாஸ் பண்ண முடியாத ஒரு சூழல் இன்னமும் இருக்கிறது. நான் வந்து கல்லூரி படித்துக் கொண்டிருக்கும் பொழுது எனக்கு நினைவு இருக்கிறது, 1980கள்ல ஒரு சிமெண்ட் மூட்டை 60-65 ரூபாய் இருந்து திடீர்னு டிமாண்ட் வந்த பொழுது 125 ரூபாய் வரைக்கும் போனுச்சு. அன்றிலிருந்து 35 ஆண்டுகள் ஆயிடுச்சு. அந்த 125ங்கிறது இன்னைக்கு 350 375 தான் ஆயிருக்கு. 2.5 மடங்கு 3 மடங்கு அதிகரிச்சிருக்கிறது. பட் இதை விட பல மடங்கு மற்ற மெட்டீரியல், மணல்ல இருந்து பல பொருட்களுடைய விலை எடுத்தீங்கன்னா வந்து அதிகரிச்சிருக்கு. சிமெண்ட் விலை அந்த அளவுக்கு அதிகரிக்காததுக்கு காரணம் வந்து எக்ஸஸ் கெப்பாசிட்டி மார்க்கெட்ல இருக்கிறது. இது இவங்களுடைய லாபத்தை பாதிக்கும்ங்கிற எதிர்பார்ப்பு இருக்கிறதுனாலதான் அதனுடைய பங்கினுடைய விலையில ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. ஒருவேளை சிமெண்ட் டிமாண்ட் அதிகரித்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எக்ஸ்பெண்டிச்சர் அதிகரிக்கும் பொழுது அப்ப அவங்களால இதை வந்து வித்ஸ்டாண்ட் பண்ண முடியும். பிற்காலத்துல இதுல இருந்து வெளியே வந்துருவாங்க. இது மாதிரி நிறைய பின்னால் நல்லா பார்த்திருக்கோம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் வந்து பல்வேறு விஷயங்களை அவங்க காஸ்ட்டை கண்ட்ரோல் பண்ண முடியும். இயற்கை வளங்களை எடுக்கும் பொழுது அதற்கான கட்டணத்தை ராயல்டி மட்டுமல்ல, இந்த மாதிரி அரசாங்கத்துக்கு கொடுக்கறது, அந்த சுற்றுப்புற சூழல் மாசுபடுதல், அதை பாதுகாப்பது, இப்படி பல செலவுகள் அரசாங்கத்துக்கு இருக்கும், அந்த மக்களை சமாளிக்கிறது இப்படிலாம். ஸோ அதனால இதை வந்து நம்ம வந்து ஒரு ஸ்ட்ரிக்ட்லி வந்து ஒரு எத்திக்கல் இதுல மட்டும் நம்ம பார்க்க முடியாது, ஸ்ட்ரிக்ட்லி கமர்ஷியல்லையும் பார்க்க முடியாது. இது ஒரு பேலன்சிங் ஆக்ட்.
MTNL Mahanagar telephone Nigam 16% rocket வேகத்துல இன்னைக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கான்.
<laughs>
என்னங்க சார்?
இன்னைக்கு ஹீரோ அதுதான். இந்த வீக்கான ஒரு பங்குச்சந்தையிலும் இன்னைக்கு ஹீரோ அதுதான். கிட்டத்தட்ட 16% வரைக்கும் அதிகரிச்சதுக்கு முக்கியமான காரணம் பாத்தீங்கன்னா, அப்கோர்ஸ் முடிவடையும் பொழுது 13% ஏற்றத்துல கிட்டத்தட்ட ஒரு 5.5 ரூபாய் அதிகரிச்சு 49 ரூபாய் கிட்ட முடிவடைஞ்சிருக்கு. 48 ரூபாய் 88 பைசான்னு 51 தாண்டி வணிகம் நடந்தது. முக்கியமான காரணம், பாராளுமன்றத்துல வந்து அரசாங்கம் இன்னைக்கு சொல்லியிருக்க ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்களுடைய தேவைப்படாத உபரி நிலங்கள், கட்டிடங்கள், இவர்கள் இதை மானிட்டைஸ் பண்ணதன் மூலமா, மானிட்டைசேஷன்ங்கிற வார்த்தையை ரொம்ப கவனமா நான் அவங்க சொன்னபடி பயன்படுத்துறேன். ஏன்னா வித்திருக்காங்களா, வாடகைக்கு விட்டுருக்காங்களா, என்ன பண்ணிருக்காங்க, monetisation can be done in various ways. So இதை மானிட்டைஸ் பண்ணதன் மூலமாக 2134 கோடி கம்பெனிக்கு வந்து வரவு வந்திருக்கு, சம்பாதிச்சிருக்காங்க அப்படின்னு ஒரு தகவல் வந்திருக்கு. ஸோ இதே போக்கு தொடருமானால் MTN உங்களுக்கு தெரியும், MTNL அவங்கள்ட்ட வந்து எவ்வளவு பெரிய சொத்துக்கள் எங்கெங்க நிலங்கள் இடங்கள்லாம் இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். BSNL இருக்கட்டும், MTNL இருக்கட்டும். ஸோ இதெல்லாம் மானிட்டைஸ் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா அவங்களுடைய மெயின் தொழில் இருக்கக்கூடிய நஷ்டத்திலிருந்து மீண்டு எழுந்து தொழில்நுட்பத்தை அப்கிரேட் பண்ணி <clears throat> வெளிவருவதற்கான சாத்தியக்கூறுகள் மிக அதிகமாக இருப்பதா சந்தை பார்க்கறதுனால, ஏன்னா அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்கிரேட் பண்ணிட்டா அவங்கள ஏற்கனவே சில விஷயங்களை அவங்க அப்கிரேட் ஆகி தான் இருக்காங்க, இன்னும் சில விஷயங்களை பண்ணணும், பண்ணிட்டாங்கன்னா அது நல்லா இருக்குங்கிற எதிர்பார்ப்பு இருக்கு. அதனால வந்து இது வந்து அதிகரிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் நான். அதுதான் இதனுடைய இதை பத்தி ஏற்கனவே பல முறை விவாதிக்கப்பட்டு இதன் காரணமாக தான் அது 70-80 ரூபாயெல்லாம் போனுச்சு. பட் அப்ப அது நடந்ததா நடக்கலையான்னு எனக்கு தெரியல. பட் இப்ப நடந்திருக்கிறதன் காரணமாக இது வந்து ஏறி இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கணக்குல பார்த்தோம்னா பல பொதுத்துறை நிறுவனங்கள் வந்து Gujarat GNFC, GSFC, Gujarat State Fertiliser Corporation, ஆயிரக்கணக்கான ஏக்கர்கள், நூற்றுக்கணக்கான ஏக்கர்கள் இடம். BHEL திருச்சிக்கு போய் பார்த்திருக்கீங்களா? பயன்படாத இடங்கள் அவ்வளோ இடங்கள் இப்படிலாம் இருக்கு. ஒவ்வொரு நிறுவனமும் மானிட்டைஸ் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா அவங்களுடைய மெயின் தொழில் வியாபாரத்தை விட்டுட்டு ரியல் எஸ்டேட் அது மாதிரியான ஒரு இதுல வந்து நிற்கும்.
<laughs>
பட் அதுக்கு வந்து அது அரசுக்கு சொந்தமான நிலம், அதை வந்து அந்த பணம் வந்து முறையாக கேபிட்டல் வித்து வரக்கூடியது, அது இன்னொரு மூலதனத்துக்கு தான் பயன்படுத்தப்படணும், அதை செலவுகளுக்கு பயன்படுத்தக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். அப்படித்தான் பண்ணுவாங்கன்னு நம்ம நம்புவோம்.
சார், ஏதாவது ஒரு பங்கு ஒரே நாள்ல 100% இன்க்ரீஸ் ஆயிருக்குங்களா?
எனக்கு குறிப்பிட்டு சொல்ல தெரியல, ஆனா இருக்கு, இல்லாம எல்லாம் இருந்தது இல்ல, வந்து நடந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். எனக்கு 90கள்ல பார்க்கும் பொழுது ஹர்ஷத் மேத்தா பீரியட்ல அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. அப்பெல்லாம் வந்து சர்க்கியூட் பிரேக்கரும் கிடையாது, மேனுவல் ட்ரேடிங் அதுல எல்லாம் நடந்திருக்குது, நடக்காமல் இல்லை. பட் எனக்கு எந்த பங்குன்னு இப்போ உடனடியா கேட்டீங்கன்னா எனக்கு நினைவுக்கு வரல.
புரியுதுங்க சார், புரியுதுங்க சார்.
ஆமா ஆமா
நடந்திருக்கான்னு தான் கேட்டேன். இன்னொன்று என்னன்னா, நம்ம வந்து இப்போ பங்கு கீழே இறங்கிட்டே இருக்குன்னா 20% ஸ்டாப் பண்ணிடுவாங்கன்னா நம்ம சொல்றோம்ல சார். இதே மாதிரி ஏறிட்டு போயிட்டு இருக்கப்ப ஏதாவது ஸ்டாப் பண்ணுவாங்களா சார்?
ஆமா இருக்கு இருக்கு 5%, 10%, 20% அப்படின்னு வந்து அப்பர் சர்க்கியூட்னு இருக்குது.
ம்.
அந்த சர்க்கியூட்டை ஹிட் பண்ணோன்னு அதோட நிறுத்திடுவாங்க. ஒரே ஒரு விதி விலக்கு, 180க்கும் மேற்பட்ட டெரிவேட்டிவ் ட்ரேட்ஸ்ல இருக்கக்கூடிய பங்குகளுக்கு இது அப்ளை ஆகாது. F&Oல இருக்கிறதுக்கு அதை ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஓகே, ஸோ அது வந்து கிடையாது. மற்ற பங்குகளுக்கு எல்லாமே அந்த லெவல்ல போய் ஸ்டாப் பண்ணிடுவாங்க. ஒட்டுமொத்த சந்தைக்குமே கூட இந்த மாதிரி இருக்குது. பெரிய வீழ்ச்சியை சந்திக்க 2004 பாரதிய ஜனதா கட்சி வராம காங்கிரஸ் ஆட்சி அமைக்க வரும்பொழுது முழு மெஜாரிட்டி இல்லாம கம்யூனிஸ்டுகளை நம்பி ஒரு 65 சீட்டு கம்யூனிஸ்டுகளுக்கு வந்திருந்தது. அப்ப கேபிட்டலிசம்ங்கிறது மறைந்து, ஏன்னா அதற்கு முன்பு மன்மோகன் சிங், வாஜ்பாய், பிஜேபி, காங்கிரஸ் ரெண்டுமே முழுக்க முழுக்க கேபிட்டலிஸ்டிக் நாடு பொருளாதார கொள்கையில முழுசா லிபரலைசேஷன், பிரைவேடைசேஷன், குளோபலைசேஷன் அப்படிங்கிறதுல கட்சி மாறுபாடு இல்லாமல் வந்து ரெண்டு பேருமே அது பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் கம்யூனிஸ்டுகள் 65 சீட்டோ நினைக்கிறேன் பெரிய லெவல்ல வந்திருந்த பொழுது அவங்களுடைய ஆதரவோடு காங்கிரஸ் ஆட்சி அமைக்க போகிறதுங்கிற ஒரு சூழல் வரும் பொழுது அப்ப அந்த கொள்கைகளால மார்க்கெட் பாதிக்கப்படலாம்னு சொல்லி மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்தை சந்தித்து சந்தை நிறுத்தி வைக்கப்பட்டது வர்த்தகத்துக்கு இடையில. சோ அதே மாதிரி 2008 வந்து அதற்கு நேர்மாறாக காங்கிரஸ் முழு மெஜாரிட்டியோட வந்த பொழுது அதற்கு நேர்மாறாக சந்தை வந்து உச்ச கட்டத்துக்கு போய் நிறுத்தி வைக்கப்பட்டது, அப்பர் சர்க்கியூட்ல நிறுத்தி வைக்கப்பட்டது. ஒட்டுமொத்த சந்தையை நான் சொல்றேன். சந்தையை நிறுத்திட்டு பூட்டி ஸ்டாப் பண்ணிடுவாங்க மிஷின், ஒன்றும் ட்ரேடே நடக்காத அடுத்த 1 ஹவருக்கு. இதுல வந்து நிறைய இருக்கு. 12 மணிக்கு முன்னால ஒரு 2 மணிக்கு அப்புறம் அந்த மாதிரி 2:30 மணிக்கு மேல இருந்தா முழுக்க நிறுத்திடுவாங்க. அதுக்கு முன்னால என்ன 1 ஹவர் கேப் விட்டு நிறுத்துவாங்க. இதெல்லாம் நம்ம பின்னால் ஒரு நாள் நம்ம டீட்டெயிலா பார்க்கலாம்.
ம்.
பட் ஒரு நாள் காலையில 10:30க்கு வந்துருச்சுன்னா 10:30க்கே முழுக்க நிறுத்திட மாட்டாங்க நாள் முழுக்க. அதற்கு பிறகு ஒரு கேப் போட்டு கூலிங் டைம் கொடுத்துட்டு திரும்ப ஓபன் பண்ணுவாங்க. 2:30 மணிக்கு மேல வந்துச்சுன்னா அன்னைக்கு முழுவதும் மூடிடுவாங்க அந்த சந்தை. இது ஒட்டுமொத்த சந்தைக்கும் உண்டு, தனிப்பட்ட பங்குகளுக்கும் உண்டு.
இந்த சொன்னீங்க F&O பத்தி சொன்னீங்க. செபி ஏதாவது பிளான் பண்றாங்களா சார் அந்த F&O பிளேயர்ஸ்க்காக?
நிச்சயமா அவங்க ரொம்ப நாளா பேசிக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேர் இதை இழக்கிறாங்க பணத்தை. நீங்க கூட பார்த்திருப்பீங்க, 90%க்கு மேல முதலீட்டாளர்கள் வந்து F&Oல பணத்தை இழக்கிறார்கள்ங்கிறது ஒவ்வொரு முதலீட்டாளரும் அவருடைய மொபைல் ஆப்பை லாகின் பண்ணோன்னு முதல்ல டிஸ்க்ளோஸ் பண்றது அதை தான் போடுறாங்க. அது வந்து இந்த ஸ்மோக்கிங் is injurious to ஹெல்த்ங்கிறத படிச்சுட்டு அப்படியே சிகரெட் குடிக்கிற மாதிரி எல்லாரும் பண்ணிட்டு இருக்காங்க. சொன்னா கேட்க மாட்டேங்கிறாங்க. சொல் பேச்சு கேட்க ஆட்களா இல்ல. இது நிறைய குடும்பங்களை பாதிக்கிறது. சூசைட்லாம் நடந்திருக்கு. ஸோ இதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னா அப்ப அரசாங்கம் என்ன பண்ண முடியும்? சட்டப்படி இதை தடை செய்ய முடியாது. அப்ப இதை வந்து ரெஸ்ட்ரிக்ஷனை தான் கொண்டு வர முடியும். ஸோ ஒண்ணு அவங்க என்ன யோசிக்கிறதா நம்ம கேள்விப்படுறோம்னா வந்து அவங்களுடைய ஒரு நெட்வொர்த் ரிக்குவயர்மெண்ட், குறைந்தபட்சம் உங்களுக்கு இவ்வளவு சொத்து மதிப்பு அல்லது இவ்வளவு வருவாய் இருந்தாதான் கடந்த 3 ஆண்டுகள்லயோ 5 ஆண்டுகள்லயோ குறிப்பிட்ட ஆண்டுகள்ல இருந்தாதான் நீங்க F&Oல ட்ரேட் பண்ணலாம்னோ, அல்லது நீங்க வந்து F&Oக்கான ஒரு பரீட்சை, அந்த பரீட்சையை நீங்க வந்து அந்த சர்டிபிகேட் கோர்ஸ்ல நீங்க எழுதி தேர்வு பெற்றிருக்கணும், அப்ப உங்களுக்கு அதுக்கான நாலேஜ் இருக்குன்னு எங்களுக்கு புரிகிறது, அப்ப அலோவ் பண்றோம், அல்லது ரெண்டும் சேர்த்து இப்படிங்கிற பல விஷயங்கள்ல அவங்க வந்து தீவிரமா யோசிச்சுக்கிட்டு வரதா தெரியுது. அவங்க மட்டுமல்ல, மற்ற சந்தையில் இருக்கக்கூடிய மற்ற பார்ட்டிசிபென்ட் ஸ்டேக் ஹோல்டர்ஸும் அதை பத்தி ரொம்ப தீவிரமா யோசிச்சுக்கிட்டு இருக்கிறதா தெரியுது. சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு இதை செய்யணும். ஏன்னா இதை வந்து தனி மனித சுதந்திரத்துல தடையிடுறேன்னு யாரும் கோர்ட்டுக்கு போனா அதை வந்து வித்ஸ்டாண்ட் அது மாதிரியான ஒரு ஃப்ரேம் ஒர்க்கை அவங்க வந்து கொண்டு வரணும்னு நினைக்கிறதுனால இது கொஞ்சம் டைம் எடுக்குதுன்னு நினைக்கிறேன். ஆனால் வருவதற்கான, ஏன்னா அதனுடைய ஒரு அங்கமாக தான் போன வருஷம் பாத்தீங்கன்னா இண்டெக்ஸ் ஃபியூச்சர்ஸ் பாத்தீங்கன்னா 5 லட்சம்னு இருந்தது, 2 லட்சம் இருந்தது ஒரு கட்டத்துல, 2 லட்சம் தான் மினிமம். அது 5 லட்சமா லாட் சைஸை மாத்தினாங்க, 5 லட்சம் ரூபாய் மதிப்பு இருக்க மாதிரி. இப்ப 15 லட்சமா கூட மாத்தினாங்க. அப்படியும் வால்யூம் வந்து பெரிய அளவுல குறையல. மார்க்கெட் இறங்கி இருக்கிறதுனால இன்னைக்கு குறைஞ்சிருக்கே தவிர மற்றபடி இது வந்து நமக்கு எனக்கு கெடுதல் அப்படின்னு நினைச்சு யாரும் குறைஞ்ச மாதிரி எனக்கு தெரியல. ஸோ அதனால இது வந்து தொடர்ந்து நஷ்டத்தை அவங்க இழக்கிறதுல என்ன ஒரு இது இருக்கு தெரிஞ்சுக்கிட்டே அரசு கண்ணை மூடிக்கிட்டு இருக்க முடியாது. அதனால விரைவில் அதற்கான நடவடிக்கைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன்.
சார் 2-3 நாள் விஷயத்த நான் மறந்தே போயிட்டேன் சார். இன்னைக்கு தான் திடீர்னு ஞாபகம் வந்துச்சு சார் அதை கேட்கவே இல்லைன்னு.
என்ன
IPO sir.
இல்ல, இந்த இதுலயும் வந்து IPO யாரும் வர்றாங்களா அப்படின்னா எனக்கு தெரிந்த மிகப்பெரிய குறிப்பிடத்தக்க IPO சொல்ற மாதிரியான IPO யாரும் இல்லை. பட் SME IPO ஒன்னு இருக்கு. சூப்பர் அயன் ஃபவுண்டரி லிமிடெட் அப்படிங்கிற நிறுவனத்தினுடைய IPO நேற்றைய முன்தினம் துவங்கியது, இன்று முடிவடைகிறது. இப்போ வரைக்கும் பாத்தீங்கன்னா அவங்க வந்து 100க்கு 59% தான் சப்ஸ்கிரைப் ஆயிருக்கு. ஃபுல்லா சப்ஸ்கிரைப் ஆகல. ரீட்டைல வந்து 92%, QIBல நான் இன்ஸ்டிடியூஷன்லாம் பெருசா ஒன்றும் இல்லை, ஜீரோ ஆல்மோஸ்ட். ஸோ ஒரு 59% தான் அவங்களுக்கு தேவையானதுல சப்ஸ்கிரைப் ஆயிருக்கு இது வரைக்கும். ஸோ இன்று மாலைக்குள் தெரிய வரும் ஃபுல் டீடைல்ஸ் என்ன அப்படிங்கிறது. அண்டர்ரைட் பண்ணிருப்பாங்க. இஷ்யூ சைஸ் கூட ரொம்ப சின்ன தான், வெறும் 68 கோடி தான் இஷ்யூ சைஸ். பங்கு ஒன்றின் விலை 108, 1200 லாட் சைஸ், மினிமம் 1200. ஏன்னா எஸ்எம்இங்கிறப்ப நீங்க வந்து 5, 10, 15 எல்லாம் போட முடியாது. அவங்க அந்த பங்கினுடைய விலையையும் இதையும் பெருக்கி கிட்டத்தட்ட லட்சம் ரூபாய்க்கு மேல வர்ற மாதிரி தான் வச்சிருப்பாங்க. ஸோ அதனால இன்னைக்கு முடிவடைகிறது. இது வந்து ஒரு அயன் ஃபவுண்டரி அதனுடைய IPO. இது எப்படி முடிவடைகிறது நாளைக்கு நம்ம அடுத்து இது வந்து லிஸ்டிங் வந்து 19ஆம் தேதி லிஸ்ட் ஆகுது. ஸோ லிஸ்ட் ஆகும் பொழுது என்ன விலைக்கு இப்போ 108 ரூபாய்க்கு பங்கு வெளியிட்டு இருக்காங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, 19ஆம் தேதி அது வந்து புதன்கிழமைன்னு நினைக்கிறேன். அன்னைக்கு வந்து இந்த பங்கினுடைய விலை என்ன, 110, 115, 150க்கு ஆகுதா, இல்ல 70, 80, 90க்கு ஆகுதா, இல்ல 108 ஆகுதா அப்படிங்கறத நம்ம அன்னைக்கு பார்க்கலாம்.
commodity market எப்படிங்க சார் இருக்கு?
commodity மார்க்கெட்ல இன்னைக்கு ஆக்சுவலா பெரிய சேஞ்சஸ் இல்லை. கோல்டு கொஞ்சம் ஸ்லைட்லி புல்லிஷா இருக்கு. சில்வர் சைட்வேஸ் மூவ்மெண்ட்டுக்கு வந்துருச்சு. க்ரூட் ஆயிலும் அந்த 67.5 கிட்ட இருக்குது. நேற்று ஏறிடுச்சு நேற்று மாலை, அதற்கு பிறகு சைட்வேஸ்ல தான் இருக்கு. இங்குமே அதனுடைய எம்சிஎக்ஸ்லயும் அதனுடைய இதை பார்க்க முடிகிறது. தங்கத்தினுடைய விலையில் பெரிய மாற்றம் இல்லை. வெள்ளி கொஞ்சம் சின்ன ஒரு கரெக்ஷன், க்ரூட் ஆயிலும் ஒரு சின்ன கரெக்ஷன், அவ்வளவுதான். காப்பர் கூட வந்து ஒரு சின்ன கரெக்ஷன்ல இறங்கி இருக்கு, சிங்க், let எல்லாமே. ஸோ ஸ்லைட்லி நெகட்டிவ்னு சொல்லலாம். பட் குறிப்பிடத்தக்க அளவுக்கு பெரிய மாற்றங்கள்ங்கிறது எதுவும் இல்லை. ஏன்னா டாலருமே வந்து ரூபா கொஞ்சம் ரெக்கவர் ஆயிருக்கு. ரூபாயினுடைய ஸ்ட்ரென்த் கொஞ்சம் கூடி இருக்கு. ஏன் ரூபாயினுடைய ஸ்ட்ரென்த் கூடி இருக்குன்னு சொல்றேன்னா, டாலருடைய மதிப்பு வந்து திரும்ப ரெக்கவர் ஆக ஆரம்பிச்சிருக்கு. அப்படியும் வந்து இங்க வந்து அந்த அளவுக்கு வீக்கன் ஆகல ரூபாய் அப்படின்னா ரூபாய் ஸ்ட்ரென்தனா இருக்கிறதா தான் நான் பாக்குறேன். பட் பெரிய மாறுதல் இல்லை ரூபாயினுடைய மதிப்புல, டாலருடைய மதிப்புல பெரிய மாறுதல்கள் எதுவுமே இல்லை.
சார் நாளைக்கு வந்து ஹோலி பண்டிகை லீவு. நம்ம நேர்ல நிறைய கேள்வி கேட்டிருக்காங்க.
ஆமா,
அதனால நாளைக்கு நம்ம கேள்வி பதில் செஷன் வச்சுக்கலாமாங்க சார்?
நிச்சயமா நாளை கேள்வி பதில் வச்சுக்கலாம். அதே மாதிரி புத்தகம் அதை பத்தியும் வச்சுக்கலாம். நாளைக்கு ஹோலி, இன்னைக்கு வந்து ஹோலிகா தகன் அப்படிங்கிற ஒரு ஃபங்க்ஷன். இது வந்து ஒரு சேக்ரெட் ஃபயர். ஸோ நிறைய பேர் இது பங்குச்சந்தைக்கும் இதுக்கும் கனெக்ஷன் பண்றாங்க, இன்னைக்கு இப்படி பங்குச்சந்தை இப்படி இருக்குன்னு. அப்படிலாம் இல்லை. இது வந்து ஒரு குளிர்காலம் முடிவடைந்து வார்ம்த்தை welcome பண்றதுக்காக ஒரு சேக்ரெட் ஃபயர் இன்னைக்கு இரவு நம்ம வந்து போகி அன்னைக்கு பொங்கலுக்கு முதல் நாள் வைக்கிற மாதிரி இது வந்து ஒரு இது பண்ணுவாங்க நார்த்ல. அதுதான் அது வந்து ஹோலிகா தான் அல்லது ஹோலிகா தஹன் அப்படிம்பாங்க. ஸோ அது இன்று, நாளை ஹோலி, ஹோலி நாளை விடுமுறை 3 நாட்கள். நாளைக்கு நம்ம வந்து இந்த வாரத்திற்கான புத்தகம் என்னங்கிறத பத்தி பார்ப்போம். அதே மாதிரி நம்ம கேள்வி பதில்களும் எவ்வளவு முடியுமோ முடிந்தவரை நம்ம பதில் சொல்லுவோம்.
நிச்சயம் சார். சார் ரொம்ப நன்றி sir. Thank you so much sir. Daily நிறைய நான் கத்துக்கிட்டு இருக்கேன்.
நன்றி.
என் கூட சேர்ந்து நிறைய முதலீட்டாளரும் கத்துக்கிட்டு இருக்காங்க.
நானும் கத்துக்கிட்டு இருக்கேன்.
<laughs> நன்றிங்க சார்.
நிச்சயமா.
Thank you sir.
நன்றி, நன்றி.